ஆண்மையை அதிகரிக்க நீங்கள் சாப்பிடும் அத்திப்பழத்தால் உடலின் எந்தெந்த உறுப்புகள் சிதைகிறது தெரியுமா? அத்திப்பழம் ஆரோக்கியமானது. அதனால பழங்காலத்திலிருந்து ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழம். இது பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். குறிப்பா இது ஆண்களுடைய ஆரோக்கியத்துல பல அற்புதங்களை நிகழ்த்தும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்கவங்களும் விந்தணு உற்பத்தியில பிரச்சனை இருக்கவங்களும் அத்திப்பழம் சாப்பிட்றது அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். இன்னொரு பக்கம் அத்திப்பழம் சாப்பிட்றது சில சைடு எஃபெக்ட்ஸையும் ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. குறிப்பா பெண்களுக்கு பல ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்தும். சரும பிரச்சனை மட்டும் இல்லாம சில உடல் உறுப்புகள் மேலேயும் பிரச்சனையை உண்டு பண்ணுது. இந்த வீடியோட அத்திப்பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். வயிறு பிரச்சனைகள். அத்திப்பழத்துல உடம்புக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய பொருளான நார் சத்து அதிகமாக இருக்கு. இது வயிறு தொடர்பான பல ப்ராப்ளம்ஸை குணப்படுத்துது. ஆனா அதிக அளவு அத்திப்பழம் சாப்பிட்றது உங்களுக்கு வயிற்று உபாதையை ஏற்படுத்தும். அதிகமான நார் சத்துக்கள் சாப்பிட்றப்ப அது நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற ஊட்டச்சத்துக்கள் மேல பாதிப்பு ஏற்படுத்துது. வாயு பிரச்சனை மற்றும் வீக்கம். அதிகமான அளவு அத்திப்பழம் சாப்பிட்றதுனால வயிற்று வலி மட்டும் இல்லைங்க, வீக்கம், வாயு கோளாறு, மலச்சிக்கல் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த ப்ராப்ளம்ல இருந்து தப்பிக்க ஒரே வழி அத்திப்பழத்துடைய அளவை குறைக்கிறது தான். இந்த பிரச்சனையை சரி பண்ண வெது வெதுப்பான தண்ணியை குடிங்க. சூரிய ஒளி பிரச்சனை. நாள்பட்ட புற்றுநோய்களை குணப்படுத்தவும் தோல் புற்றுநோய்களை குணப்படுத்தவும் அத்திப்பழம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. ஆனால் இது உங்களுடைய சருமத்துக்கு சூரிய ஒளியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அதிகரிக்கும். அதிகமான அளவு சூரிய ஒளிக்கதிர்கள் முன்கூட்டியே வயதுக்கு வர்றது, மெலோனமா மற்றும் சரும புற்றுநோய் மாதிரியான குறைபாடுகளை ஏற்படுத்தும். இது சரும தடிப்புகளை ஏற்படுத்தும். சருமம் தொடர்பான பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அத்திப்பழம் அதிகமாக சாப்பிடுங்க, தவிர்த்துக்கோங்க. கல்லீரல் மற்றும் குடல் பாதிப்புகள். அத்திப்பழம் கல்லீரல் பிரச்சனைகளை குணப்படுத்துது. அதோட விதைகள் குடல்ல அலர்ஜியை உண்டு பண்ணும். இதை சாப்பிட்றப்ப நம்மளால அதை உணர இயலாது. ஆனா இதனுடைய விதைகள் செரிமானம் அடைகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது. அத்திப்பழத்தால் ஏற்படக்கூடிய முக்கியமான பக்க விளைவுகளை இதுவும் ஒன்று. கால்சியம் பிரச்சனை. அத்திப்பழம் அதிகமாக சாப்பிட்றது நம்ம எலும்புகளுக்கு நல்லதில்லை. இதுக்கு ரீசன் அதில் இருக்கக்கூடிய ஆக்சலேட். இந்த ஆக்சலேட் நம்ம உடம்புல கால்சியம் உறிஞ்சுறதை தடுத்து நம்ம பாடியில கால்சியம் பற்றாக்குறையை ஏற்படுத்துது. பலவீனமான எலும்பு, எலும்பு முறிவு, ஆஸ்ட்ரோபரோசிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்கு. ரத்தப்போக்கு. அத்திப்பழம் அதிகமாக சாப்பிடாம இருக்க இன்னொரு காரணம் அதில் சூடான தன்மை. அதிகமாக அத்திப்பழம் சாப்பிட்றது மலக்குடல ரத்தப்போக்கை ஏற்படுத்தும். பெண்களுக்கு பிறப்புறுப்புல ரத்தப்போக்கை ஏற்படுத்தும். சில டைம்ல இதனால ஹீமோலிட்டிக் அமிலிமினியா வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ அத்திப்பழம் சாப்பிட்றத அதனால அளவுல எப்பவுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. சர்க்கரை அளவை குறைக்கிறது. அத்திப்பழம் உங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்குது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வகையில நல்லதுதான். ஆனா மற்றவங்களுக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவு குறையிறப்போ அது பல ப்ராப்ளம்ஸ் உண்டு பண்ணுது. உங்களுக்கு குறைவான சர்க்கரை பிரச்சனை இருந்துச்சுன்னா அத்திப்பழம் சாப்பிட்றத டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அலர்ஜி. அத்திப்பழம் நமக்கு பல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லைங்க. ஆனால் எல்லாருக்குமே கிடையாது. ஏன்னா இது பல பேருக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். குறிப்பாக கான்ஜுடிக்ஸ், அப்புறம் ரினிட்ஸ் மற்றும் அனாஃபிலிக் இந்த மாதிரியான ப்ராப்ளமை ஏற்படுத்துது. சிறுநீரகம் மற்றும் பீத்தப்பை பிரச்சனைகள். சிறுநீரகம் மற்றும் பீத்தப்பை பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக அத்திப்பழத்தை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஆக்சலேட் வந்து இந்த ப்ராப்ளம்ஸோட தீவிரத்தை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ நம்ம உடம்புல வெள்ளை ரத்த அணுக்களுடைய உற்பத்தியில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாக இருக்கிறதுக்கு வெள்ளை அணு ரொம்ப முக்கியமானது. கர்ப்பகால பிரச்சனை. கர்ப்பகாலம் மற்றும் தாய்ப்பால் ஊட்ட காலத்தில் சிறிய அளவில் உலர்ந்த அத்திப்பழம் சாப்பிட்றது பாதுகாப்பானது, நன்மையை கொடுக்கும். ஆனால் அதனுடைய அளவு அதிகரிக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய ஆக்சலேட் தாய் மற்றும் குழந்தை இரண்டு பேருடைய ஆரோக்கியத்திலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.